எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனை தேடி எங்கும் போக வேண்டியதில்லை. மிக கடினமாக தவம் போன்றவற்றை செய்தால் மட்டுமே இறைத்தன்மையை உணர முடியும் என்றும் இல்லை. அது நமக்கு உள்ளும் புறமும் அணுக்களாக நிரம்பி அன்னையைப் போல் நம்மை பாதுகாத்து வருகிறது. அதன் கருப்பையில்தான் நாம் இருக்கிறோம். நம்மை சுற்றி ஜட பொருட்களாக இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறது. நமக்கு எதிராக ஒரு மனிதர் இருந்து துன்பம் தருவது போல் நாடகம் நடத்தி கொண்டு அதுதான் உள்ளது. தகுந்த நேரத்தில் தேவையான நபரை அனுப்பி உதவுவதும் அதுதான். அதுவேதான் தெரு ஓரங்களில் ஜீவராசிகளாக பசியிலும் வெயிலிலும் குளிரிலும் புறத்தே இருந்து கடினப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே இறை பொருள்தான் உணவாகி, உடையாகி, கைபேசியாகி, காலணியாகி, நாற்காலியாகி, படுக்கையாகி உங்களுடன் தொடர்ந்து உறவாடி கொண்டிருக்கிறது. அதே பொருள்தான் அன்பையும் அறிவையும் அடிப்படையாக கொண்டு வெளியில் வெவ்வேறு விதமாக நிகழ்வுகளாக காட்சியளிக்கிறது. இங்கு இருப்பது அனைத்தும் அதுதான் எனில் இறைவனை தேடி எங்கே போக முடியும்? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.